வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி உள்ளிட்ட பலர் நடித்து பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியாக இருக்கும் படம் விடுதலை இரண்டு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க. தமிழர் விடுதலைப்படையைச் சேர்ந்த பெருமாள் வாத்தியார் கைதானதோடு முதல் பாகம் நிறைவுற்றிருந்தது. அங்கிருந்து தொடங்குது இரண்டாம் பாகம். பெருமாள் வாத்தியாரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் வேலை நடக்குது. அந்த பயணத்தில் பெருமாள் வாத்தியார் உருவான கதையும் பெருமாள் வாத்தியாருக்கு என்ன நடக்குது என்பதும் அரசாங்க அதிகாரிகள், காவல்துறை மற்றும் அரசியல்வாதிகள் இணைந்த அதிகார வர்க்கத்துக்குள்ள என்னவெல்லாம் நடக்குது என்பவற்றையெல்லாம் பேசியிருக்கு விடுதலை இரண்டு. பள்ளிக்கூட ஆசிரியராக அறிமுகமாகிற காட்சியிலிருந்து மக்களுக்கான அரசியல் தலைவராக உருப்பெறும் காட்சிகள், அதன்பின் ஆயுத போராட்டமே சரி என முடிவெடுப்பது, அதற்கும் அடுத்து மக்கள் மய போராட்டங்களே நிரந்தர தீர்வுக்கு வழி என உயிராபத்து பின்தொடரும் நேரத்திலும் அரசியல் வகுப்பெடுப்பது என எல்லா காட்சிகளிலும் தேர்ந்த தோழராக மிளிர்ந்திருக்கார் விஜய் சேதுபதி. இவற்றுக்கிடையில் மஞ்சு வாரியரிடம் பேசும் காதல் மொழிகளிலும் கைத்தட்டல் பெறாரு. ஆழமான அர்த்தமுள்ள வசனங்களை இயக்குனர் குழு எழுதியிருக்கலாம். அவற்றை தெளிவாக மக்களுக்கு புரியும் வகையில் மிக இயல்பாக எடுத்துரைத்து அரசியல் படம் நடத்தியிருக்கார் விஜய் சேதுபதி. தோழருக்கேற்ற தோழியாக வரார் மஞ்சு வாரியர். பெற்ற அப்பா மற்றும் சகோதரனையே கொல்லச் சொல்லும் புரட்சி பெண் வேடத்துக்கு பொருத்தமாக இருக்கார். நான் ஏன் இப்படி என் சுகத்தை இழக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க நீங்கள் ஏன் உங்களை அழித்து கொள்ளணும் என்கிற வசனங்களில் அந்த கதாபாத்திரத்தின் தன்மை மாறுவதோடு பொது வாழ்க்கைக்கு வருவோரின் சிந்தனையை குழப்புது. பொது உடைமை தலைவராக நடித்திருக்கும் கிஷோர் நடிக்கல வாழ்ந்திருக்காரு. இந்த படம் பார்ப்போர் இனி சிவப்பு துண்டு அணிந்திருப்பவரை மரியாதையாக பார்ப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதி. காவல்துறை ஏவலராக வரும் சூரி இம்முறை கொஞ்சம் யோசிக்கிற வேடமிட்டிருக்காரு. அவருடைய பார்வையில் மொத்த திரைக்கதையும் விரியுது. அதனால் கட்ட கடைசியில் அவருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. காவல்துறை அதிகாரிகளாக நடித்திருக்கும் கௌதம் வாசுதேவ், சேத்தன், தமிழ் உள்ளிட்டோர் அந்த துறையின் பல பரிமாணங்களை வெளிப்படுத்துவதாக அமைஞ்சிருக்கு. அவர்களும் சிறப்பாக நடித்து அந்த வேடங்களுக்கு பலம் சேர்த்திருக்காங்க. உயர் அதிகாரியாக நடித்திருக்கும் ராஜு மேனனும் அவர் உடன் இருக்கும் சரவணன் சுப்பையாவும் அப்பட்டமான அநியாயமான நேர்மை துளிவுமற்ற அதிகார வர்க்கத்தின் பிரதிநிதிகளாக இருக்காங்க. நம்ம பசங்களை இந்தி படிக்க வைக்க வேண்டும் என சொல்வது போல் காட்சி வைத்திருப்பதன் மூலம் பல செய்திகளை உணர்த்தியிருக்காங்க. கென் கருணாஸ் மற்றும் அவருடைய தோழர்கள் பாவேல், பாலாஜி சக்திவேல் உள்ளிட்ட அனைவருமே அருமை. ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் சில காட்சிகளை மட்டும் பறந்துபட்டு காட்டிட்டு மற்ற எல்லா காட்சிகளையும் மிக நெருக்கமாக காட்சிப்படுத்தி செலவை மிச்சப்படுத்தியிருக்காரு. கருப்பும் சிவப்பும் வந்து நாட்டை கெடுத்து விட்டன என்று நடிகராக அவர் பேசும் வசனமும் கவனிக்கத்தக்கது. இளையராஜாவின் இசையில் பாடல்கள் சுகம், பின்னணி இசையில் வேகமும் விறுவிறுப்பும் நிரம்பி ததும்புது.
மூலக்கதை தங்கம் எழுதிய வேங்கைச்சாமி மற்றும் ஜெயமோகன் எழுதிய துணைவன் சிறுகதை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் பொது உடைமை இயக்கம் வளர்ந்த வகை மற்றும் தமிழ்நாடு விடுதலைப்படை உருவாக்கம் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை பட்டியலிட்டிருக்காங்க. அறமற்ற அரசு பயங்கரவாதத்தால் ஒரு ஆளுமை சுட்டுக்கொள்வதோடு படம் நிறைவடையுது. ஆனால் அதற்கு பின்னும் காட்சிகளை நீட்டித்து அதே அரசு பயங்கரவாத கூட்டத்தில் ஒருவர் திருந்தியது போல் காட்டியிருப்பது இயக்குனரின் கொள்கை தடுமாற்றம். சொல்லாமல் விட்டது அல்லது சொல்ல தெரியாமல் விட்டது ஆகியவற்றை தாண்டி சொல்லியிருக்கும் விடயங்கள் வரலாற்று பாடங்கள் என்பது நிறைவு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.